சென்னை செம்பாக்கம்ல தாங்க இந்த 8 நாய்க்குட்டிகளும் அடாப்ஷனுக்கு இருக்காங்க. நம்ம நாட்டில் தாங்க நம்ம நாட்டு நாய்க்குட்டிகளுக்கான மதிப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அடாப்ஷன் எடுக்கிறதுக்கே யோசிக்கிறாங்க. ப்ரீட்ஸ் தான் கேட்குறாங்க, இல்லை கிராஸ் ப்ரீட்ஸாக கேட்குறாங்க. பட் அவ்வளோ பெரிய சென்னையில் இந்த குழந்தைங்க இருக்க இடத்த பாருங்கள். இன்னும் அவங்களுக்கு உலகம், இந்த ரோடு, இல்லை எப்படி சர்வைவ் ஆகணும் எதுவுமே தெரியாது. இந்த சுச்சுவேஷனில் அவங்க இருக்க இடத்த பாருங்கள். ஒரு தண்ணிக்கு கூட வழி இல்லாமல் அந்த இடத்துல ஏதோ தேங்கி நிற்கிற தண்ணியை குடிச்சு உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம நாட்டு நாய்க்குட்டிகளை நம்ம தாங்க பாதுகாக்கணும், அது நம்ம கடமை. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி, சென்னையில் நிறைய பேர் இருக்கீங்க, ஆளுக்கு ஒவ்வொரு குட்டியாக எடுத்து கொஞ்சம் வளர்த்துறதுக்கு பாருங்கள். இல்லை அந்த ஏரியாவில் யாராவது இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது வரைக்குமாவது அவங்களுக்கு ஒரு இடம் கொடுங்க. சென்னை செம்பாக்கம் சின்னதுரை அன்கோ டெக்ஸ்டைல் ஷாப்புன்னு சொல்லி லேண்ட்மார்க்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணுமோ பார்த்து கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுங்க. ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன் சென்னை பீப்புள்ஸ் கிட்ட. நன்றி.